அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். வாங்க நம்ம மூன்றாம் உலக யுத்தத்துக்கு போயிடலாம். ஏன் அப்படின்னா அவங்க தரப்புலேயே அதான் சொல்கிறாங்க, நம்ம நாங்கள் ஆல்ரெடி மூன்றாம் உலக யுத்தத்துக்கு காலடி வச்சுட்டோன்றாங்க. இந்த தரப்பில் நாங்கள் அணு ஆயுதம் போகிறதுக்கு தயாராக இருக்குன்றாங்க. அதனால் நம்ம அந்த பதற்றம் நிறைந்த பகுதிக்குள்ளார போய் காலடி வைக்க போகிறோம். நேற்று கூறிய தகவல் என்ன அப்படின்னா, I C B M inter continental ballistic missiles மூலிமா தாக்கல் நடத்தினாங்கன்னாங்க. ரஷ்யா திடீர்னு பகீர்னு ஒரு குண்டை போட்டாங்க. நகி நகி ஐஆர்பிஎம் மூலியமாக தான் நாங்கள் தாக்கல் நடத்தினோம்னாங்க. இது மேலும் வியக்க வைத்திருக்கிறது. அடுத்தடுத்த அறிவிப்புகள் இந்த புதிய வகை ஆயுதம் வந்து பலரின் உருவத்தை சாரி புருவத்தை வந்து உயர்த்திருக்கிறது. இன்னும் நாம் நிறைய தகவல்கள் பேச வேண்டியது இருக்கிறது. போலந்து தரப்பில் அலாட்டாக இருக்காங்க, ஜெர்மனி தரப்பில் அலாட்டாக இருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம இஸ்ரேல்கிட்ட போனோம் அப்படின்னா இன்று பெய்ரூட் நடத்தப்பட்ட தாக்குதலும் சரி, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வும் சரி, ஃபைனலாக நம்ம பாகிஸ்தான் கிட்ட வந்து முடிக்க போகிறோம் தெரியாத தகவல். வீடியோ போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நம்ம எடுத்தோடனே கொஞ்சம் வரைபடத்தோட சொல்லிடலாம். எங்கேருந்து எங்கே தாக்குதலை முற்பட்டாங்க அப்படின்றது இந்த வரைபடத்தில் இருக்குது பாருங்கள். அந்த கப்பசின் யார் அப்படின்ற ஒரு பகுதியிலிருந்து நேராக டினிப்ரோன்ற பகுதியில் தான் நேற்று தாக்கல் நடத்தினாங்க. ஆனால் இந்த தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட மிசைல் வந்து ஐஆர்பிஎம், அதாவது Oreshnik Russia hypersonic with uncertain கேப்பபிலிட்டிஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது Oreshnik அப்படின்னா nine M seven two nine அப்படின்னு சொல்கிறாங்க. இது நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பிரத்யோகமாக பயன்படுத்தப்பட்டது. இதிலே இரண்டு விதமான பயன்பாடுகள் இருக்கிறது. நான் நியூக்ளியர் ஹைப்பர்சோனிக் கான்ஃபிகரேஷன், இதிலே நியூக்ளியரையும் சுமந்து சென்று தாக்கல் நடத்தலான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக புடினவர்கள் சொன்னதும் சரி, புடினவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் Oreshnik ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாக தான் தாக்கல் நடத்தினோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த தாக்கல் நடத்துறதுக்கு முன்னாடி நாங்கள் அமெரிக்கா கிட்டையும் சொல்லிட்டோம், ஐரோப்பா கிட்டையும் முறைப்படி அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா இது ஒரு எச்சரிக்கை தான், ஒரு சாம்பிளுக்கு சும்மா அப்படி லைட்டாக அப்படி காட்டுறோம், இதை விட உங்ககிட்ட ஹெவியாக இருக்குன்றாங்க. என்ன அப்படி ஒரு ஹெவி என்ன வந்து ஐரோப்பா நாடுகளும் மற்ற நாடுகளும் ரொம்ப பதற்றம் அடையக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, குறிப்பாக இந்த ஐஆர்பிஎம் வந்து யூகே பத்தொன்பது மினிட்ஸில் கடந்துடும். அங்கிருந்து போலந்துக்கு எட்டே எட்டு நிமிஷம் தான், பெல்ஜியம் பதினாலு நிமிஷம், ஜெர்மனி பதினோரு நிமிஷம். இந்த ஒர்ஸ்னிக்னுடைய அணு ஆயுதங்கள் எந்த அளவுக்கு சுமந்து சென்று தாக்கல் நடத்தும் அப்படின்னா, நம்ம இரண்டாம் உலக யுத்தத்தில் ஹீரோஷிமா மீது ஒரு அணுகுண்டு போட்டாங்கல்ல, அந்த மாதிரி இரநூறு அணுகுண்டுக்கு சமம். ஒட்டுமொத்த பாதி ஏரியாவே காலி பண்ணிட்டோன்றாங்க இது போட்டுச்சு அப்படின்னா. வேற என்ன, இந்த தலையில சுமந்து சென்று தாக்கல் நடத்தும். அதை பற்றி நான் ஐசிபிஎம்ல நேற்று கூட ஒரு வரைபடத்தின் மூலியமா உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தான் நான் உங்ககிட்ட காட்டுற வரைபடம் வந்து மூன்று இருக்கு, இந்த ஒரு கூம்பு மாதிரி. பட் இது நேற்று தாக்கல் நடத்தியதெல்லாம் ஆறு ஆறு கூம்பு மாதிரி வச்சு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அந்த ஆறுமே வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹேரட் அப்படின்னுவாங்க, ஒரு தலைப்பகுதின்னுவாங்க. அந்த ஒவ்வொரு தலைப்பகுதியும் தனிப்பட்ட முறையில் ஒரு செகண்டுக்கு ரெண்டு புள்ளி அஞ்சிலிருந்து மூணு கிலோமீட்டர் ஸ்பீடில் பிரிஞ்சு அதுக்கப்புறம் தாக்கல் நடத்தும். இதை இலக்கை அடையக்கூடியது எவ்வளோ தொலைவு வரைக்கும் போகும் அப்படின்னா ஆறாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் போகும் அப்படின்றாங்க. ஆல்மோஸ்ட் இந்த ஒரு மிசைல்ஸ் பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு விதமாக பயன்படுத்த போகிறோம். ஒன்று வந்து நான் நியூக்ளியர், இன்னொன்று வந்து நியூக்ளியர். இப்போதைக்கு நாங்கள் சும்மா ஒரு சாம்பிள் தான் எடுத்திருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மேக் டென் அப்படின்றாங்க. அதாவது காற்றின் வேகத்தை விட ஐந்துலேருந்து ஆறு மடங்கு வரைக்கும் ரொம்ப வேகமாக செல்லக்கூடியதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு மிசைல்ஸை பற்றி இந்த பக்கம் போலந்து தரப்புலேருந்து எல்லா தரப்புலையும் கொஞ்சம் ஜெர்க் ஆகிட்டாங்க, கொஞ்சம் ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா இதற்கு முன்பு இது பார்த்தோன்னா நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு ட்ரையல் பேஸ் எடுத்தாங்க, அவ்வளோவோ தெரியல இந்த Oreshnik வந்து. இன்று கொஞ்சம் டெஸ்டிங் எடுத்துக்கிட்டோம் நாங்கள். அணு ஆயுதம் போட்டால் போய் கரெக்டாக விழுமா விழாதா அது எல்லாமே நாங்கள் செக் பண்ணிக்கிட்டோம். எந்தெந்த நாடுக்கு எவ்வளோ தொலைவில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் போயிட்டு வருது அப்படின்றத சொல்லிட்டு இது வந்து வெஸ்டர்ன் நாடுகளுக்கு விடப்பட்ட எச்சரிக்கை. இந்த யுத்தத்தை நல்லா வேரூன்றி வளர்த்தி பெரிய அளவுக்கு ஒரு கான்ஃப்ளிக்ட் கொண்டு வருது அமெரிக்கா தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியும் இந்த பக்கம் ரஷ்யா தரப்புல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை சொல்லிட்டாங்க. இந்த Oreshnik மூலியமா தாக்கல் நடத்தினதுக்கு அப்புறம் கூட இஸ்ரேல் தரப்புல, இஸ்ரேல் பாருங்க, அதை நம்ம அதை பார்க்கறதுனால உக்ரைன் தரப்புல ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாங்கன்னா, நஹி நஹி அது வந்து I C B M தான், இன்டர் கான்டினென்டல் பேலிஸ்டிக் மிசைல்ஸ் மூலியமா தான் தாக்கல் நடத்தினாங்கன்றாங்க. இன்னும் தாக்கல் நடந்த பகுதியில் இழப்புகளை பற்றியோ மற்றதை பற்றின செய்திகள் இதுவரை வரவில்லை. அதான் நேற்று சொன்னோம், மேபி ஆளே இல்லாத இடத்துல வந்து மேபி டெஸ்டிங் எடுத்தாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்விக்குறிய போட்டுக்கலாம். ஏன்னா இரவு நேர வீடியோ பதிவு பெரும்பாலும் நீங்களும் பார்த்துருப்பீங்க. பட் சேதாரங்களை பற்றி இன்னும் பெரிய அளவுக்கு வந்து குறிப்பிடல. பட் அந்த குற்றச்சாட்டு மட்டும் சொல்லிட்டே இருக்கிறாங்க, இவங்களும் சொல்லிட்டாங்க, அமெரிக்க தரப்பில் ஆமான்ட்டாங்க. இப்போ இன்னும் ஒரு சில பத்திரிகைகள்லாம் நியூயார்க் டைம்ஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட் வந்து தயாராகிட்டாங்க. ஐரோப்பா நாடுகள் பொறுத்த வரைக்கும் ஒரு எண்பதாயிரம் வீரர்களோட NATO எந்த நேரத்துலையும் உள்ள நுழைவதற்கு ஆல்மோஸ்ட் தயார். அவங்க ஆப்ரேஷன் ஜெர்மனின்ற ஒன்று வச்சுருக்காங்களாம். அந்த ஆப்ரேஷன் ஜெர்மனியோட மிக முக்கிய நோக்கமே என்னவென்றால் எந்த நேரத்திலையும் நம்ம ரஷ்யாவை தாக்கல் நடத்துவதற்கு நம்ம சரியான தருணம்னு இருக்காங்க. ஏன் அப்படின்னா நேற்று போலந்தினுடைய minister prime minister Donald Tusk அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, எப்போ அவங்க இந்த மாதிரியான தாக்கல் நடத்தி அச்சுறுத்தல் நடத்துகிறாங்களோ ரியல் சீரியஸ், நான்லாம் அவ்வளோதான் ரொம்ப சீரியஸ் ஆகிட்டேன், நைட்லாம் எதுவுமே சாப்பிடலன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், NATO நாடுகளில் எல்லாரும் தனது ஜிடிபியில் ரெண்டு பர்சன்ட் தான் ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை நாங்கள் என்ன பண்ணுறோம்னா முழிச்சிடுவோம், நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நம்ம ஒதுக்கலான்றாங்க. ஏற்கனவே அங்கே ஒதுக்குன நாடுகளே அங்கே பொருளாதார நிலையில பெரிய கலந்து போயிருக்குது. இன்று கூட ஐரோப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கமாக நவம்பரில் பெரிய அளவுக்கு ஜிடிபியில் தனது சரிவை சந்தித்திருக்குன்றாங்க. இப்போ அந்த நவம்பரில் ஏன்னா இன்னும் வரக்கூடிய காலங்களில் வின்டர் சீசனில் ரஷ்யா வேறு உக்ரைன் வழியாக செல்லக்கூடிய அந்த கேஸ் அண்ட் பைப் லைனை வேறு தடை விதிச்சிட்டாங்க. அடுத்தடுத்து பொருளாதார தடை வேற போட்டு தள்ளுறீங்க. ட்ரம்ப் வந்ததுனால வரி ஏற்றுவாரா ஏற்ற மாட்டாரான்ற ஒரு தயக்கம் வேற. இதனால் நிறைய முதலீட்டாளர்கள் வெளியேற சமயத்தில் நீங்கள் இன்னும் ஜிடிபியில் நாலு புள்ளி அஞ்சு பர்சன்ட் போடு, ஆறு பர்சன்ட் போடு அப்படின்னா அது ரியலிஸ்டிக்காக எந்த அளவுக்கு பாதிக்கும் தெரியல. பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய ஒரு சீரழிவை ஏற்படுத்தும். இருந்தாலும் ஐரோப்பா நாடுகள் வந்து பெரிய அளவுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துருக்காங்க ஜெலன்ஸ்கிக்கு. ஜெலன்ஸ்கி தனது நம்பிக்கை, மன வலிமையும் நம்பிக்கையும் இருக்கிறாரு. இன்னும் எங்களுக்கு மேற்கொண்டு ஆயுதங்களை கொடுன்னாங்க. இவங்களும் நேற்று ட்ரை பண்ணாங்க. அதாவது ரஷ்யாவுக்குள்ளார இரண்டு இடத்துல பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க பதிலுக்கு உக்ரைன் தரப்புல. ஸோ பதற்றம் நிறைந்தது நிறைந்து கொண்டே தான் இருக்கிறது. இது வரைக்கும் எந்த நாடுகளும் நாங்கள் கொடுத்த தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஏவுகணைகளை நீங்கள் தாக்கல் நடத்த வேண்டாம், பதற்றமாக இருக்கின்ற ஒரு வார்த்தை இது வரைக்கும் உக்ரைன் கிட்ட சொல்லவே கிடையாது அப்படின்னு அவங்க ஆயுதங்களை கொடுத்துட்டு அவங்க ஓடிட்டாங்க. அதாவது உக்ரைனை விட்டு ஓடிட்டாங்க. இனி மாட்ட போகிறது யார்? அவ்வளோதான் கேள்வி. மாட்ட போகிறது எந்த நாட்டு மக்கள்? பதிலுக்கு என்ன அதிகபட்ச முடிவுகள் என்ன எடுப்பாங்கன்னா, போலந்தில் அணு ஆயுதம் சுமந்து அணு ஆயுதத்தை கொண்டு வந்து வைப்பாங்க. அது பக்கம் NATO நாடுகளை கொண்டு வந்து வச்சுட்டு அவங்க மூலியமா தாக்கல் நடத்துவாங்க. இதில் அமெரிக்கா சேஃபாக இருக்கும். அவங்க எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எங்கே பிரச்சனை வந்தாலும் சம்மந்தப்பட்ட நாடு வந்து பாதிக்கவே பாதிக்காது. அவங்க ஜனநாயகத்தை நிலைநிறுத்துறதுக்கு அவங்களுக்கு எப்பயுமே தேவைன்றதுனால அவங்க மட்டும் சேஃபாகவே இருப்பாங்க. மற்ற நாடுகள் தான் எல்லாமே அடிச்சுக்கணும். இப்போ ஐரோப்பா வேற தயாராக இருக்காங்க, எந்த சூழ்நிலையும் நாங்கள் வந்து முடிச்சிடுவோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், நிலைமை ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. எந்த நேரத்திலையும் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து விடுமா என்ற பதற்றத்தில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இதில் மிக மிகப்பெரிய ஒரு பிளே, மேஜர் பிளே யார் அப்படின்னா யூகே. நம்ம காலைல ரவிக்குமார் ஆர்கே சேனலில் கூட சொல்லியிருந்தோம், முடிச்சிடுவோம் எல்லாத்தையும் நொறுக்கிடுவோன்ற அளவுக்கு வந்து யூகே போயிட்டு பெரிய அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது நம்பிக்கை அளித்திருக்கிறாங்க உக்ரைன் கிட்ட. சரி, அதே யூகே இன்னொரு வேலையும் செஞ்சுட்டாங்க. யூகேவுடைய ஃபாரின் மினிஸ்டர் டேவிட் லாமி அவர்கள் வந்து மால்டோவா போயினுக்கிறார். குறிப்பாக ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய மால்டோவாவில் இப்போ தான் எலெக்ஷன் செலக்ட் பண்ண மியா ஷாண்டோ அவர்கள் வந்து மறுபடியும் தேர்ந்தெடுத்தாங்க இல்லையா? அந்த மால்டோவாவில் போயிட்டு செக்யூரிட்டி அக்ரிமெண்ட் செக்யூரிட்டி அக்ரிமெண்ட்டுக்காக ஏழு புள்ளி ஆறு மில்லியன் அளவுக்கான ஃபண்டிங் அலோகேட் பண்ணுறாங்க பிரிட்டன். ஃபண்டிங் அலோகேட் இல்லாமல் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட், அதாவது கரப்ஷனை ஒழிக்க ஒழிப்பதற்கான ப்ராஜெக்ட், சைபர் செக்யூரிட்டி வளர்த்துவதற்காக ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன் பக்கம், அது இல்லாமல் ஐநாவுடைய ஃபண்டு ப்ளஸ் வந்து இன்டர்நேஷ்னல் பார்ட்னர், இது எல்லாமே பிரிட்டன் வந்து டைரெக்டாக நேரடியாகவும் மறைமுகமாகவும் அஞ்சு மில்லியன் பக்கம் வந்து கொடுக்குறாங்க. உக்ரைன் ரெஃப்யூஜியஸுக்கு மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் இது எல்லாமே வந்து உறுதிப்படுத்துகிறாங்க யூகே. இப்போ யூகே மக்கள் நினைப்பாங்க, ரிஷி சுனாக்குக்கும் இங்கேயும் பெரிய வித்தியாசம் இல்லை, அவர் தான் ஃபுல்லாக வாரி வழங்கி மக்களை வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க. அதுவும் அவங்க நாட்டு பத்திரிகைகளை என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சில பெண்கள் கட்டாயமாக பாலியல் தொழில் பாலியல் தொழிலாக தொழிலாளியவே ஆக்கிட்டாங்க, இதனால் வாழ்க்கை செலவுகள் அதிகமானதுனால அவங்க பத்திரிகையிலே குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த சன் பத்திரிகைகளும் இன்னொன்று கூட ஏதோ சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து மறுபடியும் இவங்க அதே தான் பண்ணுறாங்க. ஸோ பார்க்கலாம், இப்போது நிலைமைக்கு அமெரிக்கா நாட்டாமைக்கு அடுத்தது நாங்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து யூகே சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சம்பவத்தையும் பண்ணிட்டாங்க. இவங்க அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, பிலிப்பைன்ஸு கிட்ட போயிட்டு பிலிப்பைன்ஸு கிட்ட போயிட்டு ஒரு மூணு நாள் அக்ரிமெண்ட்டு, அதாவது கிளாசிஃபைடு இன்டெலிஜென்ட் அண்ட் டெக்னாலஜியை ஷேரிங் பண்ணுற மாதிரி ரியல் டைம் ஷேரிங் அப்படின்னா இப்போ கடற்பகுதியில் திரட்டன் மீதி ஏதாவது கடத்தல் அது மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ரெண்டு நாடும் கொலாபரேஷனோட long running security alliance of the two countries வந்து போட்டிருக்காங்க. ஸோ பிலிப்பைன்ஸையும் ஒரு பிட்டை போட்டாங்க, இந்த பக்கம் மால்டோவாவிலையும் டச் பண்ணியிருக்காங்க. பிலிப்பைன்ஸை கைவிப்பதற்கான காரணங்கள் என்னன்னா, சப்போஸ் இங்கே ரஷ்யா உக்ரைன் வந்து திடீர்னு சப்புன்னு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஏற்கனவே அந்த பக்கம் தைவான் ஒரு பக்கம் வந்து விர்ற விர்றன்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் ஜப்பான் சொல்லவே தேவையில்ல. தென்கொரியா வடகொரியா இன்னும் அதை விட பலே பலேவாக இருக்குது, அதை பற்றி சொல்ல போகிறோம். இப்போ அடுத்து இங்கே பிலிப்பைன்ஸும் கொஞ்சம் போட்டு வச்சுட்டோம்னா அப்பப்போ நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால் அங்கே ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு வச்சுருக்காங்க. தென்கொரியானுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் அவர் பேர் வந்து ஷின் வான் ஷிக். சொல்லுங்கள், ஷின் வான் ஷிக். இந்த ஷின் வான் ஷிக் என்ன சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் பார்த்த வரைக்கும் எங்களுடைய உளவு தகவல்கள் அப்சர்வ் பண்ண வரைக்கும் ரஷ்யா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே பதினோராயிரம் வீரர்கள் அனுப்புனதுக்கு பதிலாக நார்த் கொரியானுடைய பேலஸ்டிக் மிசைல்ஸும் மற்றதையும் வந்து கொடுக்கறது பதிலாக இன்னும் இவங்க பதிலுக்கு அதிநவீன டெக்னாலஜி டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாம் பெரிய அளவுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்கிறோன்றாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, ஐயா ஏதாவது ஒரு தகவலை சொல்லுங்கள். ஆளாளுக்கு உளவு தகவல்ன்ற பேரில் அந்தந்த கதையை கட்டி விட்டா எதை தான் நம்புறது? இல்லை, இது வரைக்கும் வீரர்கள் அனுப்பப்பட்டதுக்கு எத்தனை கதைகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க? கதை நம்பர் ஒன்று என்ன அப்படின்னா, பெரிய அளவுக்கு அரிசி நெல் உணவு தானியங்களையும் மீதி ஒவ்வொரு வீரர்களுக்கு வந்து குறிப்பிட்ட டாலருக்காகவும் அனுப்புனாங்க நீங்கள், சரியா? கதை நம்பர் ரெண்டு என்ன அப்படின்னா, இல்லை இல்லை அவங்க வந்து நிறைய ஆடு மீதியெல்லாம் மிருகங்களை வந்து பதிலுக்கு அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு நீங்கள். கதை நம்பர் மூணு என்னன்னா, நேற்று தான் சொன்னீங்க மிருக காட்சி சாலைகள்லாம் நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வந்தது, அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்கன்றாங்க. சரி, கதை நம்பர் அஞ்சு என்ன அப்படின்னா, நார்த் கொரியா வடகொரியா வீரர்கள் வந்து பெரிய அளவுக்கு போக விருப்பம் இல்லாதனால இந்த வயலில் நெல் நட்டு இருந்தாலும் மாதிரி ஆள்லாம் பிடிச்சி பிடிச்சி அனுப்பி விட்ருக்குறாங்க. ஒன்றுமே இல்லாமல் பயந்துட்டு திருப்பி அங்கே உக்ரைனுக்குள்ளேயே ஓடிட்டாங்க நீங்கள். கதை நம்பர் ஏழு, இந்த மாதிரி நிறைய சொல் இதெல்லாம் அவங்க சொன்னதுங்க. ஒவ்வொரு உளவு தகவல்ன்ற பேரில் வந்து தினம் ஒரு தகவலை சொல்லி இன்னைக்கு ஓடி வந்து இல்லை இல்லை இது மாதிரி பெரிய டெக்னாலஜிலாம் ஷேர் பண்ணியிருக்காங்கன்னா முதல்ல நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. என்றிருந்து வடகொரியா வீரர்கள் அனுப்புனாங்களோ அன்றிருந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஏதாவது ஒரு கதைகளை கட்டிக்கொண்டு அந்த கதைகளுக்கு உயிர்ப்பித்து அந்த உயிர்ப்பித்த கதைகளை மக்களிடம் சென்று சேர்த்துவதே தனது பிரதான நோக்கமாக இருக்க கொண்டும் இருக்க இருந்து கொண்டு இருக்கும் இந்த தென் தென்கொரியா மக்களே, தென்கொரியா பத்திரிகைகளே, அமெரிக்க பத்திரிகைகளே, ப்ளீஸ் ஒரு ஃபைனல் சொல்யூஷனுக்கும் ஃபைனல் ஒரு ரஃப் ஃபிகருக்கும் வாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் டெலிவரி பண்ணுங்கள். அதனால் போதும், வடகொரியா தென்கொரியாவுடைய கதைகள் போதும். இன்று கூட ஒரு ஃபோட்டோ வந்தது, நான் தான் உங்ககிட்ட காட்டல, சரி நீங்கள் டென்ஷன் ஆகிடுவீங்கன்ட்டு. என்னென்னா ஒரு வீரர் அப்படியே இறந்து போயிருக்கிறாரு. அந்த வீரர் மொதல் வீரர் வடகொரியா வீரர் இறந்து போயிட்டாரு ஸ்பாட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவரை உறுதி செய்யவே இல்லை. இது கதைகளே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. கிரிக்ஸ் ரீஜன் நிஜமாவே வடகொரியா வீரர்கள் இருக்காங்களா இல்லையானா அந்த கதைகளுக்காக பேசப்படுகிற விஷயங்கள் தான். இன்னும் ஒரு பிட்டு நேற்று வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் சபரீனா சிங் இருக்காங்கல்ல, டோரா புச்சக்கா அன்னைக்கு பேசும்போது கூட இந்த ஒரு வார்த்தையை சொன்னாங்க. நீங்கள் என்ன வரைக்கும் வடகொரியா வீரர்கள் நம்பிக்கையாக அங்கே உள்ளே போய் போரிடுறாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு, இருக்காங்க, ஆனால் போரிடுறாங்களான்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் இருக்காங்க, அதுக்காக தான் நாங்கள் உத்தரவு கொடுத்தோன்னு இருக்காங்க. ஸோ அங்கேயுமே ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. சரி, ஃபைனலாக நம்ம ஒட்டுமொத்த நிகழ்வை நம்ம முடிக்கணும்னா இரண்டு நிகழ்வுகளோட முடிச்சிடலாம். நார்வேல இருக்கக்கூடிய எம்பசி, யூஎஸ்னுடைய எம்பசிக்கு வெளியில் இந்த செக்யூரிட்டி கார்டெலாம் இருப்பாங்கல்ல, அந்த செக்யூரிட்டி கார்டு என்ன பண்ணியிருக்காங்க, திடீர்னு ஒரு சந்தேகம், அந்த திடீர் சந்தேகத்தில் போய் கழுத்து அப்படி விட என்ன பண்ணுறேன்னு பிடிச்சி அவங்க ஃபோனில் விசாரித்து பார்த்தா எல்லாம் ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருக்காங்களாம். வெறும் டிஜிட்டல் எவிடன்ஸாக போகிறவங்க வரவங்களாம் ஃபோட்டோ, இந்த பக்கம் ஃபோட்டோ, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எடுத்து வச்சு அப்புறம் தான் விசாரிச்சா தெரியுதான் அவர் வந்து ரஷ்யாவுக்கும் ஈரானுக்கும் பெரிய அளவுக்கு உளவு வேலையை பார்த்துருக்குறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். இதுக்கப்புறம் யார் எங்கே வேலை செஞ்சாலும் ஃபோட்டோ எடுக்காதீங்கப்பா, ஃபோட்டோ எடுத்தீங்கன்னாவே டிஜிட்டல் எவிடன்ஸ்னு மாட்டிப்பாங்களை போல் கொஞ்சம் உஷாராக இருந்துக்க வேண்டியதுதான். ரஷ்யா முதல் முறையாக நூறு பர்சன்ட் ரஷ்யாவாலே தயாரிக்கப்பட்ட டொமஸ்டிக்கலி ப்ரொடியூஸ்டு ஏர்கிராஃப்ட் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. டிஓ டூ ஃபோர்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க. பி ஒன்லி ரஷ்யாவுடைய காம்போனண்ட்டு. போயிங் விமானம் செவன் ஃபைவ் செவனை விட அப்கிரேடட் பண்ணியிருக்குன்றாங்க. இது அவங்க இது வந்து ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் போட்ட பொருளாதார தடையினால எங்களுக்கு ஒரு சுயசார்பு சிந்தனையும் நாங்களாக ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். என்ன இத்தனை நாள் பார்த்தோன்னா பேர் பார்ட்ஸ் எல்லாமே அங்கேயும் கடை வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களே ப்ரொடக்ஷன் பண்ணுற அளவுக்கு ஒரு உந்துதல் பண்ணி ஒரு உத்வேகத்தை கொடுத்துருக்குறாங்க. நன்றி, கோடான கோடி நன்றின்ற அளவுக்கு வந்து ரஷ்யா தரப்புல சொல்லியிருந்தாங்க. இஸ்ரேல் செய்தியை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஈரானுக்கு ஒரு பெரிய நெருக்கடி. குறிப்பாக ஐஏனுடைய சீஃப் வந்து ஈரானுக்குள்ளே போய் பார்த்தாங்க. ஈரானுக்குள்ளே போய் பார்த்துட்டு கொஞ்சம் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குன்றாங்க. அது இல்லாமல் ஈரான் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய அந்த சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் அட்டாமிக் எனர்ஜியை உருவாக்குவதற்காக நூற்றுக்கணக்கான சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸ் எல்லாம் வந்து உருவாக்குவதற்கு நிறைய ஒரு லேப் மாதிரி பெருசாக பண்ணியிருக்காங்க. இது என்னன்னா எங்களுக்கு பவர் ப்ரொடெக்ஷனுக்காக தான்ற மாதிரி சொன்னாங்க. பட் ஐஆர்இஏ வந்து அக்செப்ட் பண்ணலை. அக்செப்ட் பண்ணாதனால என்ன பண்ணுறாங்கன்னா அட்டாமிக் எனர்ஜி ஆர்கனைசேஷன் வந்து ஒட்டுமொத்தமாக தடை விதிக்கிறோன்றாங்க ஈரானுக்கு. ஏன்னா அங்கே சேஃப்டி கன்சர்ன் வந்து ப கரெக்டாக இல்லை, அவங்க அவங்க மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தினுடைய கான்சன்ட்ரேட் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, அவங்க வேறு ஏதோ திசைக்கு போகிறாங்க, அதனால் தடை விதிங்கன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பிரான்ஸ், ஜெர்மனி, அமெரிக்கா மூன்று பேரும் இணைந்து அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட்டு நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனால் இன்று ஈரான் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து என்ரிச் பண்ண யுரேனியம் வந்து அட்வான்ஸில் இருக்கிறோம், சென்ட்ரிஃபிகல் ஃபோர்ஸோடு வச்சிருக்கோம் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக உங்களோட ரெசல்யூஷன் வந்து நீங்கள் தவறாக ப்ரொஜெக்ட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை சுமத்திருக்காங்க. இந்த பெரிய பிரச்சனை வந்து வெடிந்திருக்கிறது. ஈரான் மீது அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட்டு பெரிய நெருக்கடிக்கு உள்ளாக்குறாங்க. அதே சமயத்தில் ஈரானையும் ரஷ்யாவையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய பேங்க் வந்து எம்பி பேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எம்பி பேங்க் மீது பொருளாதார தடை போட்டிருக்காங்க. குறிப்பாக ரஷ்யானுடைய கேஸ்ப்ரோம் நிறுவனம் இங்கே எம்பி பேங்கோட லிங்க் வைத்துக்கொண்டு இங்கே டைரெக்டாக நான் உங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சொன்னேன், ரஷ்யானுடைய ஏடிஎம் எம்ஐஆர் பேமெண்ட் மூலிமா இங்கே ஈரான்லேயும் எடுத்துக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? அது எந்த பேங்க்கோ அதை வந்து குறி வைத்து முடிச்சிட்டாங்க பொருளாதார தடையை. அதனால தான் இன்றுமே சீனாவும் சரி இந்தியாவும் சரி முழுமையாக ரஷ்யா கிட்ட அனௌன்ஸ் பண்ணால் கூட அந்த ஏற்றுமதி இறக்குமதி ப்ளஸ் வந்து இது மாதிரி டிரான்சாக்ஷன் எல்லாமே முழுமையாக பண்ண முடியுதுன்னா பண்ணல. இன்னும் நிறைய பேங்க் ஏற்றுக்கல. ஒரு சில பேங்க் மட்டும் தான் அது பயந்து பயந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்போட இணைந்து முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்களான்னு ஏற்றுக்கல. காரணம் இந்த பொருளாதார தடைக்காக. ஏன்னா ஷிஃப்ட் பேஸ் பண்ணி தான் எல்லா நாடுகளும் ஏற்றுமதி இறக்குமதியை பேஸ் பண்ணியிருக்காங்க. அதனால் அங்கேயும் கொஞ்சம் நெருக்கடி கொடுத்துருக்காங்க அமெரிக்கா. இப்போ நம்ம நேராக இஸ்ரேல் செய்தியை போயிடலாம். குறிப்பாக நான் உங்களுக்கு ஒரு நாள் முன்பு சொன்னேன், சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதுக்கு முன்பு சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதலாம் வந்து பர்டிகுலராக கிளைம் பண்ணுவாங்க. இப்போ ஐஆர்ஜிசியோட மெம்பர்ஸ், ஹெஸ்புல்லாவுடைய மெம்பர்ஸ் வேற யாராவது இருந்தாங்கன்னா தனிப்பட்ட முறையில் கிளைம் பண்ணுவாங்க. அதிகபட்சம் சிரியா மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் ஒரே நாளில் ஒரு பதினஞ்சு பேர்லாம் பன்னெண்டு பதினாறு பேர் பக்கம் அதுதான் அதிகபட்சம் இருந்ததாக சொல்கிறாங்க. பட் நேற்று மட்டும் நடத்தப்பட்ட தாக்குதலில் அறுபத்தி எட்டு பேர் இறந்து போனதை சொல்கிறாங்க. One of the biggest attack Syria மீது நடத்தப்பட்ட தாக்குதலில், குறிப்பாக டமாஸ்கஸ்க்கு மேலே நடத்தப்பட்ட தாக்குதலில். அதனால் பஷர் அல் ஆசாத் அவர்கள் வந்து ஒரு அறைகூவல் கொடுத்துருக்கிறார், உலக நாடுகளே ஓடிவாங்க, இது மிகப்பெரிய ஒரு அபத்தம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு இன்னொரு சிக்கல் கூட என்ன பண்ணால், அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களா, இந்த வரைபடத்தில் இந்த இஸ்ரேல் கோல்னைட்ஸ் பக்கத்தில் இந்த வெள்ளை வெள்ளையாக இருக்குது பார்த்தியா, இது எல்லாமே வந்து ரஷ்யானுடைய நியூ டிப்ளாய்மெண்ட் ஏரியாஸ். அதாவது சிரியன் ரீஜன்ட்டுக்கு உதவுறதுக்கு ஏற்ற மாதிரி பதினெட்டு நவம்பர்லேருந்து இந்த கோல்னைட்ஸ் பக்கத்தில் ரஷ்யானுடைய அப்ர அப்சர்வேஷன் வந்து அதிகமாக இருக்குது. இன்னும் மேலே பார்த்தோன்னா ஒரு ஒரு ட்ரென்ச்சஸ் மாதிரி சிவப்பு கலரில் இருக்குது பார்த்தியா, இதை பக்கத்துலேயே வந்து ரஷ்யா கொண்டு வந்து சிரியாவுக்கு ஆதரவாக நாங்கள் நிறுத்த போகிறோன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அதனால் ஒரு பதட்டம் நிறைந்த பகுதியாகவும் இருக்கிறது கோல்னைட்ஸ் பக்கத்தில். அங்கேயும் ஈராக் மீது பெரிய தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பெரிய அளவுக்கு கேதர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பத்திரிகைகள்லாம் அப்படி இப்படின்னு வந்த உடனே ஈராக்கில் இருக்கக்கூடிய சியா மிலிட்டன்ஸ் என்ன பண்ணுறாங்க, Declaration of war maximum alert announce பண்ணிட்டு நாங்கள் அட்வான்ஸ்டாக பொட்டன்ஷியல் அட்டாக் வந்து இஸ்ரேல் மீது நடத்த போகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறைகோல் விட்டுருக்காங்க. குறிப்பாக அல் அக்பர் அப்படின்ற ஒரு பத்திரிகையை வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. அந்த கிளைமையும் தாண்டி சியா மிலிட்டன்ஸுடைய குரூப் வந்து இனி நாங்கள் இஸ்ரேல் மீது எண்ணிலடங்கா தாக்கல் நடத்த போறோம்னு ஒரு அறைகோல் விடுத்துட்டாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா எமினி ஹவுதிகள் தனது போர் தனது தாக்குதலை வந்து அதிகம் பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீன் பிராமிஸ் டூன்னு வச்சிருக்காங்க. பாலஸ்தீன் பிராமிஸ் டூ ஆப்ரேஷனை இனி நான் எங்களோட ஆட்டத்தை நீங்கள் பார்க்க போறீங்க அப்படின்னு இன்னைக்கு ஒரு அறைகோல் விடுத்துட்டாங்க. அப்போ ஈராக்கிலிருந்து ஒரு தாக்குதலை முன்னெடுக்க போறாங்க, இந்த பக்கம் எமினி ஹவுதிக்கிலிருந்து ஒரு தாக்குதலை முன்னெடுக்க போறாங்க. இன்னொரு தகவலை கூட நான் உங்ககிட்ட சொல்ல மிஸ் பண்ணிட்டேன். குறிப்பாக இவங்க எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, மேலே துருக்கியினுடைய கப்பல் ஒன்று தாக்கல் நடத்தினாங்கல்ல, அதுக்கு வந்து துருக்கி தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, நம்மளுக்குள்ள இப்படி தாக்கல் நடத்திக்கிட்டா அது சரியாகாது, இதற்கான எதிர்வினைகள் கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரி லைட்டாக சொல்லியிருக்காங்க. சும்மா பயப்படுற அளவுக்குலாம் இல்லை, பத்திரிகைகளாகும் பத்திரிகைக்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சந்தோஷப்படுறதுக்காகும். ஏன்னா தாக்கல் நடத்துறதுக்கு அப்புறம் எதுவுமே சொல்லாமல் இருந்தால் அது கொஞ்சம் கஷ்டம், அதனால ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி விடுமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்காக எமினி ஹவுதிகள் மீது நடவடிக்கை எடுத்த முடியுமா, இல்லை தாக்குதலை தான் தொடுத்து விட முடியுமா, இல்லை ஏதாவது செய்து விட முடியுமா என்றால் எதுவும் முடியாது. தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து விட்டு சற்று வேடிக்கை பார்ப்பது சால சிறந்தது என்று துருக்கி இந்த இடத்துல மனசு வச்சிருக்கும். எர்டோகன் அவர்கள் இப்படி ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருந்தாங்க. இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் விதித்த அரெஸ்ட் வாரண்டால Canada, France, Spain, Belgium, Ireland, Italy, Netherlands, Switzerland, யூகேவும் இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ணியிருக்காங்க. நாங்களாம் கைது பண்ண போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் ட்ரம்ப் அரசாங்கம் முன்கூட்டியே நான் வந்தேன் அப்படின்னா பொருளாதார தடையை வந்து இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் மீது கண்டிப்பாக நான் விதிக்க போகிறேன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அவர் வரதுக்கெல்லாம் எப்போ ஜனவரி இருபது, அதுக்குள்ளங்கெல்லாம் அணு ஆயுதம் தாக்கல் நடத்தப்பட்டு உலகமே ஏதோ ஒரு அப்படி அப்படி இருக்க போகுது. யாரு ட்ரம்ப் வர்றதுக்குள்ள அவர் வந்து வாரம் நிறுத்தலாம் முடியாது இப்போதைக்கு. அது வாரம் கிளம்பி அடுத்த லெவலுக்கு போய் இருக்கும். அங்கே வந்து ஏப்பா அமைதியாக இருங்கன்னா கூட கொஞ்சம் விலகி போப்பான்ற அளவுக்கு அங்கே இங்கே சம்பவம் பெருசாயிடும். ஏன்னா பைடன் அவர்கள் வந்து சத்தியப்பிரமாணம் எடுத்துட்டாரு, நான் போகிறதும் போகிறேன், அந்த உலக ஒரு பகுதியில் ஒரு முடிக்காம விட மாட்டேன்ற அளவுக்கு சத்தியப்பிரமாணம் எடுத்து வச்சிருக்கிறாரு. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜாவிட் மிலை அவர்கள், அர்ஜென்டினாவுடைய பிரசிடென்ட் அவர்கள் தான், நாம் வந்து வரலாற்றினுடைய அட்வான்ஸ்டு பகுதியில் இருக்கோம், எப்போ நம்ம இஸ்ரேல் கூட ஒப்பந்தம் போட்டோமோ அப்பயே வந்து ஃப்ரீடம், டெமோக்ரஸி இது எல்லாமே வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நம்ம தீவிரவாதத்திற்கும் சர்வதிகாரத்துக்கு எதிராக நம்ம போரிட வேண்டிய ஒரு சூழ்நிலை இஸ்ரேலோட இணைந்தது நம்ம வந்து பெருமைப்படணும். நல்ல வேலை அதை அதே ஈரானோ அந்த பக்கம்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க நிலமெல்லாம் அந்த அலைடு ஈரானோட அலைடு நிலமெல்லாம் வந்து ரொம்ப பரிதாபமாக இருக்குது அப்படின்னு மில்லே அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. பெய்ரூட்டில் அடுத்தடுத்த தாக்கல் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஆறு கட்டிடங்கள் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. நான் உங்களுக்கு டெலகிராமில் கூட ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அந்த மாதிரி நிறைய பதிவு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. அந்த லெபனானோட எல்லை பகுதியில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு ரெண்டு வரைபடத்தை காட்டுறேன். மொதல் வரைபடம் என்னென்னா டார்க் ப்ளூ ப்ளஸ் வந்து லைட் ப்ளூ இருக்கு இல்லையா? லைட் ப்ளூ வந்து இஸ்ரேல் அந்த பகுதியெல்லாம் முன்னேறி இருக்காங்கன்னு தெரியுது. இரண்டாவது வரைபடத்துலையும் அதே தான் முன்னேறதை வந்து கிளியராக தெரியுதா? ஸோ கொஞ்சம் அட்வான்ஸாக இருக்கிறாங்க. கிளியராக சொல்லணும் அப்படின்னா இந்த வரைபடத்தில் குறிப்பாக நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு பகுதியை வளைச்சிருக்கிறாங்க. மேலே ரைட் சைடு பார்த்தோன்னா ஓரளவு கொம்பு மாதிரி முளைத்து போய் கொண்டிருக்கிறது. அந்த இடத்துல ஹெவி கன் ஃபைட் நடந்துட்டு இருக்கு. மஞ்சள் கலர்லாம் வந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. நேற்று தான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுருக்காங்க இஸ்ரேல். தாக்குதல் கொஞ்சம் கம்மியாக தெரியுது எனக்கு தெரிஞ்சு இல்லையா? அந்த அந்த பச்சை கலர் மாதிரிலாம் கொஞ்சம் தாக்குதல் அதிகமாக இருந்தது. கொஞ்சம் பெய்ரூட்டும் அந்த இடத்துல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. பட் இங்கே தாக்கல் நடந்திருக்கு. கன் ஃபைட் தான் ஹெவியாக வந்து நடந்துட்டு இருக்கு. அவங்களும் பதிலுக்கு தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதி நிறைவு பகுதி பாகிஸ்தானில் முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வரது கரெக்டாக இருக்கும். பாகிஸ்தானில் அந்த வரைபடம் பார்க்குறீங்களா? பாகிஸ்தான் கைபர் பக்துல்லா அந்த குரம் அப்படின்ற ஒரு பகுதி. இந்த குரம் அப்படின்ற ஒரு பகுதியில் என்னாச்சு அப்படின்னா ரெண்டு பகுதி ஆப்கானிஸ்தான் இதையும் பிரித்தோம் அப்படின்னா ஒன்று வந்து சன்னி முஸ்லீம்ஸ் அதிகமாக இருப்பாங்க, இந்த பக்கம் வந்து ஷியா முஸ்லீம்ஸ் அதிகமாக இருப்பாங்க. ரெண்டுத்துக்குமே வந்து கிளாஷஸ் அதிகமாக இருக்கும். குறிப்பாக ஷியானுடைய பில்கிரிம்ஸ்னால் பக்தர்கள்லாம் வந்து கோயிலுக்கு போகும்போது நார்த் ஈஸ்ட் பாகிஸ்தானில் கோயிலுக்கு போகும்போது திடீர்னு சன்னி முஸ்லீம்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிரிவு வந்து உள்ள கண்மூடித்தனமாக சுட்டிருக்காங்க. சுட்டதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்க, இருபத்தாறுனாங்க. பட் நாற்பத்தி ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க. எத்தனை பேர்? நாற்பத்தி ரெண்டு பேர். நிறைய பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. யார் சுட்டாங்க, எதுக்காக சுட்டாங்கன்னு இது வரைக்கும் ஒரே ஒரு அறிக்கை கூட வரல. குறிப்பாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா ஷியா பில்கிரிம்ஸ். ஷியா பில்கிரிம்ஸ் வந்து அந்த குரம் அப்படின்ற ஒரு பகுதியில் பார்த்தோன்னா ஆப்கானிஸ்தானோட எல்லை பகுதியில் அது தொடர்ந்து ஒரு ஒரு பதற்றம் நிறைந்த பகுதியாக தான் இருக்கும். ஸோ அங்கே ஒரு பெரிய பிரச்சனை போயிட்டுருக்கு. பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஏற்கனவே அங்கே பெரிய பிரச்சனை இருக்குது, இதில் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா பரவாயில்ல, இந்த பக்கம் வந்து அதிகமாக கொஞ்சம் கிளப்பி விட்றாதீங்கன்ற ஒரு தகவலோட இந்த வீடியோ பதிவை முடிச்சுக்கலாம்னு தோன்றது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.